வணக்கம். கர்மவினை, நாம் செய்கின்ற நன்மை, நாம் தருகின்ற நம்பிக்கை, நாம் செய்யும் உதவி, இவையெல்லாம் வட்டியோடு நமக்கு திரும்ப வந்துவிடும். அதுபோல்தான் நாம் கூறுகின்ற பொய், நாம் தருகின்ற தவறான நம்பிக்கை, இவையெல்லாம் ஒருவருடைய வாழ்க்கையை அழித்தால் அதுவும் வட்டியும் முதலுமாக நமக்கு திரும்ப வந்துவிடும். Karma, there is a no option. வினையிடம் எந்த பிற வாய்ப்போ இல்லை. எது செய்கிறோமோ அது நடக்கும். இதுதான் கர்ம வினையினுடைய உயிர்ப்பான தன்மை. Every action there is a equal and opposite reaction. அறிவியலிலே இப்படி இருக்கும்போது ஆன்மீகத்தில் எப்படி இருக்கும்? எனவே நாம் செய்கின்ற அனைத்தையும் மிகச் சரியாகச் செய்வதில் உறுதியுடன் இருக்க வேண்டும். உண்மை செய்தால், நன்மையை செய்தால் நன்மை விளையும். விரை ஒன்று போட சுரை ஒன்றா முளைக்கும் என்பதை நாம் மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். எனவே நாம் செய்த வினை நம்மை வந்து சேரும். நல்வினை செய்தால் நல்வினை வரும், தீவினை செய்தால் தீவினை வரும். இன்னொன்றையும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ராமாயணம், மகாபாரதம் இப்படி மிக பெரும் காப்பியங்களில் இப்போ ராமன் காட்டுக்கு செல்கிறார், அவர் என்ன வினை செய்தார்? பாண்டவர்கள் காட்டுக்கு சென்றார்கள், அவர்கள் என்ன வினை செய்தார்கள்? எவ்வளவு கொடுமை அனுபவித்தார்கள்? தீயவன் அவனுடைய தீய கர்மத்தை அனுபவிப்பதற்காகத்தான் நல்லவர்கள் மீது கை வைக்கிறான். இதை மிக நேர்த்தியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ராவணன் அழிவதற்காகத்தான் ராமனிடம் வருகிறான். ராமனை ராவணன் தொந்தரவு செய்து விட்டான் என்பதற்காகவே ராமன் ஏதோ வினை செய்திருக்கிறான், அதனால் தான் அவருக்கு கஷ்டம் வந்தது என்பதை போல நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. அதே போலத்தான் பாண்டவர் கௌரவர் கதையும். துரியோதனன் அழிவதற்காகத்தான் பாண்டவர்களிடம் வருகிறான், அவர்களை தொந்தரவு செய்கிறான். எனவே தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மமே வெல்லும். அதனால் நாம் செய்கிற வினை நமக்கு வந்து சேரும். நன்மை செய்வோம், நல்வினையை திரும்பவும் பெறுவோம். நன்றி.